நம்ம வாழ்க்கை ஒரு மாதிரி ஒரு திசையில் பயணிக்கும் போது திடீர்னு யாராவது ஒருத்தவங்க நம்ம வாழ்க்கையில் வருவாங்க. அவங்க எவ்வளோ நாள் இருக்காங்கங்கிறது முக்கியம் இல்லை, ஆனால் நம்ம வாழ்க்கையில் எப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திட்டு போனாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். ஆனால் சில பேர்லாம் வாழ்நாள் முழுக்க நம்ம கூட இருப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கதிர் அப்படின்னு ஒரு பையன் இப்போ என்ன பண்ணுறாருன்னா, கையில் ஒரு பூவோட ஒரு கண்ணாடியை போட்டு தாடியோட வந்து மெரினா பீச்சில் ஒரு பெஞ்சில் உட்காந்துருக்காரு. ஸோ அந்த பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு அவர் வந்து யாருக்காகவோ வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. அவருடைய மனசில் நிறைய யோசனைகள் போயிட்டுருக்கு. அதே சமயத்தில் அவர் ஃபோனை பார்த்து பார்த்து சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. சிரிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து அவர் யாருக்காகவோ காத்துக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறது மட்டும் நமக்கு புரியுது. அது வேறு யாரும் இல்லை, அவருடைய காதலி மற்றும் அவருக்கு வந்து எல்லாமுமான அனிதா அப்படிங்கிற ஒரு பொண்ணு. ஸோ அனிதா அங்கே ஒரு வெள்ளை கலர் சுடிதாரில் அழகாக வந்து உட்காடுறாங்க. உட்காந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இவருக்கே ஒரு 40 வயசு இருக்கும், அவங்களுக்கும் வந்து சிமிலரான வயதுகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. உட்காந்து பேசும்பொழுதே வந்து இவர் முதல்ல நன்றி சொல்கிறார். ஒன்றை நான் thanks சொன்னதில்லை அதிகமாக, ஆனால் நான் thanks சொல்லி தான் ஆகணும், இப்போ என் ஃபோனை பாரு அப்படின்னு ஃபோனை காமிக்கிறார். ஃபோனை காமிச்சா அவருக்கு அன்றைக்கி ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க. ப்ரொமோஷன் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவரோட வாழ்க்கையில் இவ்வளோ பாராட்டுகள் அடுத்தடுத்தடுத்து மெயில் எல்லாரும் கங்க்ராட்ஸ், you deserve it, உனக்கு இது கண்டிப்பாக கிடச்சிக்கணும்னு முன்னாடியே நினச்சோம், இப்போ கிடச்சதே லேட்டுங்கிற மாதிரிலாம் சொல்லி நீ எவ்வளோ திறமையான ஆள் தெரியுமான்னு எல்லாரும் பாராட்டினதெல்லாம் காமிச்சு அவர் காமிக்க காமிக்க அனிதா முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம் வருது. அதுக்கப்புறமா தான் அவர் சொல்கிறாரு, எனக்கு திறமெல்லாம் எதுவுமே இருந்ததில்லை, உனக்கு ஞாபகத்து இருக்கா, முத முதல்ல நீ என்னை பார்த்தும் பொழுது ஒன்றுமே இல்லாதவனாக இருந்தேன், வாழ்க்கையில் ஒரு குறிக்கோள் கூட எனக்கு கிடையாது. ஆனால் நீ வந்ததுக்கப்புறமா குறிக்கோள்னு ஒன்று வந்துச்சு, என்கிட்ட என்ன திறமை இருக்குங்கிறத நீ தான் உணர்ந்து கண்டுபிடிச்ச, நீ ஒன்றும் சும்மா இல்லைடா, நீ ஏன் உன்னை ஏன் சும்மா நினச்சிக்கிற, எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது அனிதா அப்படின்னு ஏன் சொல்கிற, உனக்கு இருக்குது, உனக்கு பல விஷயங்கள் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக நீ காட்டின பாதையில் பயணித்து அதுக்கப்புறமா வந்து ஒரு இன்ஜினியர் ஆகி இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நான் மேனேஜர் லெவலுக்கு வந்துட்டேன் அப்படின்னா அது காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. சந்தோஷப்பட்டேன்னா அவங்க வந்து என்ன மட்டும் சொல்லாத, அதுக்கு உன்கிட்ட இருக்க திறமை தான், உன்கிட்ட இருக்க திறமையை நான் தட்டி வெளில வேணால் கொண்டு வந்தேன்னு இருக்கலாமே தவிர அது உன் திறமை, உன் அப்பாவும் அம்மாவும் அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அளவுக்கு உருவாக்கியிருக்காங்க, அவங்களோட பங்கும் நிறைய இருக்குது அப்படிங்கும்போது எல்லாமே இருந்துச்சு. ஆனால் வந்து அந்த கல் கல்லாகவே இருந்தால் அதில் வந்து ஒரு பெரிய ஒரு அதுக்குன்னு ஒரு பொருள் இருக்க போகிறதில்ல, அதுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்க போகிறதில்ல, அந்த கல்லை பட்டை தீட்டி வைரமாக்கியதே நீ தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு அவர் ஒரு மாதிரி நீ என் வாழ்க்கையில் வந்ததுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் அனிதா, நீ இல்லாமல் என்னால் ஒரு நாள் கூட இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். சொல்லி அவருடைய காதலை வெளிப்படுத்தி அவர் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும் பொழுதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அனிதாவோட முகத்தில் அப்படி ஒரு நிம்மதி தெரியுது. அனிதா வந்து இவரை பார்த்து இவர் இந்த இடத்துக்கு வந்தது அவங்களுக்கு ஒரு மன திருப்தியை கொடுக்குது அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. டக்குன்னு அவர் திரும்பி I love you Anitha அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கட்டி பிடிக்கிறதுக்காக கையை தூக்கி கடலை பார்த்து கத்துறாரு, I love you அனிதான்னு வேற திருப்பி கத்திட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, உங்களை கட்டி பிடிக்கலான்னு கட்டி பிடிச்சா அவங்க அப்படியே மறைஞ்சிடுறாங்க.
மறைஞ்சதுக்கப்புறமா அப்படியே அவருடைய முகத்தில் அப்படியே வந்து ஒரு சோகம் தெரியுது. சோகம் தெரிஞ்சுட்டு போயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவை அந்த பெஞ்சில் வச்சுட்டு கண்ணை மட்டும் அப்படியே தொடச்சிக்கிறாரு. தொடச்சிட்டு அவருக்கு அதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு கூட தெரியல. Thanks Anitha அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு திருப்பி வரேன், நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறார். எந்திரிச்சு அவர் கிளம்பி போகும் பொழுது தான் அந்த பார்க் பெஞ்சை வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பார்க் பெஞ்சில் ஏதோ எழுதியிருக்கு. அந்த பெஞ்செலாம் எழுதியிருப்பாங்கள்ல, அந்த மாதிரி எழுதியிருக்கு. அதில் பார்த்தா ரெஸ்ட் இன் பீஸ் அனிதா அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே இந்த உலகத்தை விட்டு போன ஒரு மலர் அப்படின்னு எழுதியிருக்கு. ஸோ அதை பார்க்கும் பொழுதே நமக்கு புரியுது, அனிதா எப்போ இறந்துட்டாங்க. இவரோட வாழ்க்கையில் வந்து இவரோட வாழ்க்கையை அப்படியே வந்து தலைகீழாக திருப்பி போட்டு திசை மாற்றிட்டு போனவங்க போயாச்சு. ஆனாலுமே வந்து இவரால் அந்த காதல், அந்த ஒரு நபர் கொண்ட அந்த மாற்றத்தை வந்து மறக்க முடியல அப்படின்ட்டு. நம்ம வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி பலர் நடு நடுவில் வருவாங்க, வந்து சில மாற்றங்களை ஏற்படுத்திட்டு போவாங்க. அவங்கள நம்ம மறக்காமல் இருக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கூட இருக்க ஆட்கள் அவங்களோட மதிப்பை புரிஞ்சு நம்ம நடந்துக்கிறதும் முக்கியமான விஷயம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?